வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் மே மாதம் குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. இது வரைக்கும் மேச ராசிகளை சஞ்சரித்து வரக்கூடிய குரு இனி அங்கிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகி அங்கே ஒரு வருட காலம் சஞ்சரித்து வருவாங்க. ரிஷப ராசியில் குரு இருக்கும் பொழுது அங்கே இருந்து கன்னி, விருச்சிகம் மற்றும் மகர ராசிகளுக்கு குருவினுடைய பார்வை பலம் கிடைக்கப்பெறும். தவிர இந்த முறை குருவுக்கு ராகுவினுடைய மூன்றாம் பார்வையும் வருடத்தின் பிற்பகுதியில் சனியினுடைய பார்வையும் கிடைக்கப்பெறும். பொதுவான வகையில் இந்த குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான பலன்களையே கொடுக்க வல்லது. குறிப்பாக காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல அடுத்து ஒரு வருட காலம் குருவினுடைய சஞ்சாரம் இருப்பதனால நாட்டினுடைய பொருளாதார வளம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். பொதுவான வகையிலேயே இந்த காசு பண சமாச்சாரங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இனி கொஞ்சம் அதிகமாக பேசப்படவும் செய்யும். தொழில்துறைகளில் நிறைய முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். புதிய புதிய தொழில்நுட்பங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக துறை சார்ந்த விஷயங்களும் இனி சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த யோக சாதனாக்கள், ஆத்மபலம் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக பேசப்படும். அறிவியல் தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். பொதுவான வகையிலேயே மக்களை பார்த்தோம்னா எதையுமே வெறுமனே நம்பாமல் ஆழ்ந்து சிந்தித்து செயலாற்றி வருவாங்க. இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அடங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். மக்களுடைய பேச்சு திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பேச்சுத்துறை சார்ந்த விஷயங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வருது. பட் இந்த சனியினுடைய பார்வை மற்றும் ராகுனுடைய பார்வைகள் கிடைக்கப்பெறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மக்களுக்கு சில இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். அதாவது பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது எதையும் எடுத்தோம் கூத்தோம் அப்படின்னு முடிக்க முடியாது. பார்த்து பக்குவமாக தான், அமைதியாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக குடும்பத்துக்குள்ளே இந்த வாய் நிதானம் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் கொஞ்சம் லூஸ் டாக் விட்டுடுவாங்க. அதனால் சின்ன சின்ன வார்த்தைகள் கூட குடும்பத்துக்குள்ளே பெரிய அளவில் மனஸ்தாபங்களை கொண்டு வரக்கூடும். பட் இங்கே நல்ல விஷயம் என்னென்னா, அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிர்காலத்தில் சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருக்கிறது இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்களில் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். விவசாயம் சார்ந்த விஷயங்கள் சற்று முன்னேற்றத்தோடு இருக்கும். கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலங்களில் ஏற்படும். எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. பட் சின்ன சின்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்படும்.
தங்கம் போன்ற ஆபரணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஏற்றத்தோடையே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுத்து வரும். அதாவது புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மருத்துவத்துறை, ஃபார்மா போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டோடு இருக்கும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போனாலும் கூட இந்த குருவினுடைய அமைப்பால் அந்த மாதிரியான சங்கடங்கள் குறைந்து ஒரு அமைதியான சூழலை வழிவகுத்து கொடுக்கும். இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசி மற்றும் லக்ன ரீதியாக இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிக்கு இதுவரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு இனி உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானமான 9ஆம் இடத்தில் அடுத்த ஒரு வருட காலம் சஞ்சரித்து வரும். கன்னியை பொறுத்த வரைக்கும் குரு சுகஸ்தானத்திற்கும் கலத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. அதனால் கன்னியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே கிரகாதிபதி வகையிலும் சரி, ஸ்தான பலங்கள் அடிப்படையிலும் சரி, குருவானவர் சுப கிரகமாகவே கருதப்படக்கூடியவர். அவர் கடந்த ஒரு வருட காலமாக அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்தாங்க. எப்போவுமே ஸ்தானங்கள் ரீதியாகவும் கிரகாதிபத்திய வகையிலும் சுபமாக வரக்கூடிய கிரகங்கள் மறைவு ஸ்தானங்கள் இடம்பெற்றாலும் கூட அதற்குண்டான நன்மைகளையும் செய்து வரக்கூடும். அந்த வகையில் கடந்த ஒரு வருட காலம் கன்னியை பொறுத்த வரைக்கும் குரு அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருந்தாலும் கூட சில மறைமுக ஆதாயங்களை அங்கிருந்து கொடுத்து கொண்டு தான் இருந்தாங்க. கன்னியை பொறுத்த வரைக்கும் இப்போது நிலையில் பிரச்சனையாக இருக்கக்கூடியது ராசியிலே சஞ்சரித்து வரக்கூடிய கேது தான். மற்ற கிரக அமைப்புகள்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அவங்களுக்கு சாதகமாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கல அப்படின்னாலும் கூட பிரச்சனைகளை சரி பண்ணுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அளவுலையாவது கிரகங்கள் வலுவாகத்தான் வேலை செஞ்சிட்ருக்கு. பட் ராசிகளை கேது இருக்கிறதுனால கன்னி ராசிக்காரங்களுக்கு இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரி என்னதான் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் சமாளிக்கக்கூடியதாக இருந்தாலும் மனதளவில் சஞ்சலங்கள் அப்படிங்கிறது ஒரு தீராத வழியாகவே இருக்குது. குறிப்பாக இந்த மத்திய வயதில் இருக்கக்கூடியவங்க, வயது முதிர்ந்தவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப சூழ்நிலைகள் மற்றும் மன ரீதியான விஷயங்கள் காரியங்கள் ரொம்பவுமே சஞ்சல மனநிலையை சமீப காலமாக அடைஞ்சிக்கிட்டு வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு விஷயங்கள் காரியங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் முன்னாடி போய்கிட்டு இருக்கும். ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்னாடி கன்னிராசிக்காரங்க எதால் கஷ்டப்பட்டு வந்தாங்களோ, எதாலெல்லாம் அவங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்ததோ அது எல்லாமே ஓரளவுக்கு சரியாகி கட்டுக்குள்ளே வந்திருக்கும். அவங்களுடைய தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு ஏதோ ஒரு வகையில் சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். பட் இருந்தாலுமே அதன் மூலமாக இந்த கன்னிராசிக்காரங்க ஒரு திருப்தியான சூழலில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருந்துட்டு வருது. ஸோ இதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த கேதுவனுடைய அமைப்பு தான். எப்போவுமே ராசியில் கேது வந்துருச்சு அப்படின்னா என்னதான் தன்னை சுற்றி ஒரு விஷயங்கள் நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி பெரிதாக அதை எடுத்துக்கொள்ளாது. இங்கே வந்து ஒரு பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. ரொம்பவுமே கஷ்டம் வந்துட்டு இருக்கும்போது கூட இதெல்லாம் ஒரு பெருசாக அப்படின்னு நினைக்கவும் வைக்கும். அதே போல் ரொம்ப நன்மைகள் ஏற்பட்டாலும் கூட இதனால் என்ன அப்படிங்கிற யோசிக்கவும் வைக்கும். சூழ்நிலைக்கு ஏற்றபடி இதில் மாற்றங்கள் அப்படிங்கிறது. ஸோ அப்படி தான் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு கடந்த காலங்களில் ஓரளவுக்கு சாதகமாக இருந்து வந்த நிலையில் இந்த கேதுவனுடைய அமைப்பு சில நல்ல விஷயங்கள் காரியங்கள் ஏற்பட்ட பிறகும் முழுவதுமான மன சந்தோஷம் இல்லை மன மகிழ்ச்சி நிம்மதி போன்ற விஷயங்கள் கிடைக்காம கொஞ்சம் தடைப்பட்டுட்டு வந்தது. இப்போது அப்படிப்பட்ட நிலையில் உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானத்தில் யோகவானான குரு சஞ்சரித்து வருவாங்க அடுத்த ஒரு வருட காலத்திற்கு. இந்த நிலையில் உங்களுடைய ராசிக்கு அந்த குருவினுடைய பார்வையும் கிடைக்கப்பெறும். இது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நிலையாக பார்க்கப்படும். ஒரு பக்கம் கேதுனுடைய அமைப்பு மன சஞ்சலங்களை குறைத்துக்கிட்டு இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் குருவினுடைய அமைப்பு அந்த மன சஞ்சலங்களை குறைத்து மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கொடுத்துக்கிட்டு வருது. ஸோ கடந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த விஷயங்கள் உங்கள் கைக்கு கிடைச்சும் அதில் திருப்தி இல்லாத சூழ்நிலை பார்த்து வந்த உங்களுக்கு இனி அதன் மூலமாக ஒரு திருப்திகரமான சூழ்நிலையை கொடுக்க வழிவகுக்கும் இந்த குருவின் பார்வையால். இதனால் கன்னிராசிக்காரங்களுக்கு தேவையே கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தான். பொறுத்தார் பூமி ஆழ்வார், விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற மாதிரி பொறுமையோடும் நிதானத்தோடும் மற்றவங்க அனுசரித்து வந்தாலே போதும். இந்த குரு பெயர்ச்சியானது கன்னிராசிக்காரங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். அவங்கவுங்களுடைய வாழ்க்கை நிலை அவங்கவுங்களுடைய நிலைகளுக்கு ஏற்ப ஒரு ஸ்டெப்பு முன்னேற்றங்களை எதிர்பார்க்கவும் முடியும். கன்னிராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது என்னென்னா, எதுலேயும் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அதே போல் உங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட் work அப்படிங்கிறதும் தேவைப்படும். பரவாயில்லப்பா, நினச்சது நடந்துருச்சு, இப்போ எல்லாம் கொஞ்சம் அப்படியே ஓகேவா செட்டில் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃப்ரீயாக விட்டுட்டீங்க அப்படின்னா அது அதோடைய நிலையில் அப்படியே ஸ்டாப் ஆகிடும். ஸோ கன்னி ராசிக்காரங்க கொஞ்சம் விடாமுயற்சியோடும் பொறுமையோடும் செயல்பட வேண்டிய காலகட்டமாகவும் இது இருக்குது. சுருக்கமாக சொல்லணும்னா உழைப்பிற்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உண்டு. ஆனால் ஒரு பக்கம் குருவினுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யுது, இன்னொரு பக்கம் கேதுவனுடைய அமைப்பும் உங்களுடைய ராசியில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ கேதுவனுடைய தன்மையும் உங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ தனிப்பட்ட முறையில் நீங்கள் எந்த அளவுக்கு சுத்தியோடு இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த நிலைகளை மாறுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நீங்கள் தனிப்பட்ட முறையில் பாசிட்டிவ் சைடில் இருந்தீங்கன்னா பாசிட்டிவான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நீங்கள் நெகட்டிவான மைண்ட்ஸில் இருந்தீங்க அப்படின்னா நெகட்டிவான தன்மைகள் தான் இருக்க செய்யும். நான் ரெண்டு நிலைகளுமே அங்கே தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இது கன்னி rasikku இப்போதைய நிலையில் ஒரு பொதுவான அமைப்பு. மற்றபடி குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது யோகஸ்தானத்தில் குரு அமர்வது எப்போவுமே ஒரு சிறப்பான விஷயம்தான். குறிப்பாக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நிறைய ஆன்மீக வழிபாடுகளை செய்வாங்க, நிறைய கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவாங்க, ஆத்ம சாதனங்களை மேற்கொண்டு வருவாங்க, வித்தை கற்கக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு அதிகரிக்கும். ஏற்றுச்சுரக்காய் மாதிரி இருக்காமல் எல்லாத்தையுமே ப்ராக்டிக்கலாக எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத ரொம்பவுமே நிதர்சனமாக அவங்க தெரிஞ்சு வச்சுப்பாங்க. அவங்களுடைய அறிவாற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது அவங்கவுங்களுடைய வயதிற்கேற்ப, இது வெறும் மாணவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய வயதிற்கேற்ப சூழ்நிலைகளுக்கேற்ப அவங்க செய்யக்கூடிய வேலைகளுக்கு ஏற்ப அதில் ஒரு ஸ்பெஷலான ஞானம், தெளிவு அப்படிங்கிறது ஏற்படும். ஏன், எதுக்கு அப்படிங்கிற காரண காரியங்களோடு செயல்பட ஆரம்பிப்பீங்க. எல்லா விஷயங்களையுமே ஒரு புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல் மனசில் தன்னம்பிக்கை, தைரியம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். சில காலங்களாகவே இந்த கன்னிராசிக்காரங்க ஒரு சில விஷயங்களை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் இருந்துக்கிட்டு இருக்கும். காரணம், நிறைய தடை தாமதங்கள் அவங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கும். நிறைய குழப்பங்கள் அப்படிங்கிறது அந்த விஷயங்கள் அவங்களுக்கு ஏற்படும். செயலாக நினைக்கக்கூடிய நேரத்தில் நிறைய தடைகள் ஏற்பட்டுடும். அதையும் மீறி ரிஸ்க் எடுத்து ஒரு சில விஷயங்களை கை வச்சுட்டோம் அப்படின்னா அது பார்த்திங்கன்னா பாதியிலே ஏதாவது ஒரு சிக்கல்கள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் மனசுக்குள்ளே எப்போவுமே ஒரு பயமும் சந்தேகமும் அவங்களுக்குள்ளே வந்துருக்கும். செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பமும் ஏற்பட்டுட்டு இருக்கும். பட் இந்த யோகஸ்தானத்தில் வரக்கூடிய குருவானவர் உங்களுக்கு தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே போல் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகளையும் அமைத்து கொடுப்பாங்க. ஸோ குருவினுடைய அமைப்பு உங்களுக்கு இனி செயல்பாடுகளில் தடை தாமதங்களை குறித்து சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக இந்த சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு வருட காலம் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. நிறைய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வீடு, மனை, பூமி, வாகன yogam அப்படிங்கிறது உண்டு. இடமாற்றங்கள் போன்ற விஷயங்களை எதிர்பார்த்துருக்கீங்கன்னா இந்த காலங்களில் உண்டு. நிறைய பேருக்கு இந்த இடங்களை கொடுத்துட்டு வேறு இடம் போகணும், இல்லைனா வீடுகளை கொடுத்துட்டு வேறு வீடு மாறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான அமைப்புகள் தானாகவே ஏற்படும். வாகன மாற்றங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்கள் நிறைய பேருக்கு ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் வகையில் நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே இந்த பூர்வீக சொத்துக்கள் வகையில், உறவுகள் வகையில் ஏதாவது மனஸ்தாபங்கள், சங்கடங்கள்லாம் இருந்தது அப்படின்னா அதையெல்லாம் சரி பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். நார்மலாகவே இந்த சொத்து சுகங்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நீ அடுத்த ஒரு வருட காலம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு கடந்த 3-4 வருடங்களுக்கு மேலாகவே இந்த தொழில், வேலை, உத்தியோகம் அப்படிங்கிறது ஒரு இறுக்கமான சூழ்நிலைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ரொம்ப சிரமப்பட்டு கடினமாக தான் நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு வந்திருப்பாங்க. பட் இருந்தாலும் கிடைக்கிற விஷயங்களை ஒரு சரியான முறையில் சமாளிக்கக்கூடிய தன்மைகளும் உடன் கொடுத்துட்டு வந்து, பட் ரொம்பவுமே சிரமப்படக்கூடிய அமைப்புகளை உடன் கொடுத்துட்டு வந்தது. பட் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ரொம்ப ரிஸ்க் எடுத்து எதையும் செய்யணுங்கிறதுல இது வரைக்கும் தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக மறுக்கப்பட்டு வந்த விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்ல முறையில் கை கொடுக்குது. வெளியூர் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் அலைச்சல்கள், தடை தாமதங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஸோ இந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் பொறுமையோடு ஹேண்டில் பண்ணுறது நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிதானம் உங்களுக்கு தேவைப்படும். இந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரங்களுக்கு கடன் சுமைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ கன்னிராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு கடன் சார்ந்த விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. கொடுப்பதானாலும் சரி, வாங்குவதானாலும் சரி. அதேமாரி செய்யணும் அப்படின்னா உங்களுடைய கை மீறி அந்த விஷயங்களை ஈடுபடாதீங்க.
அளவுக்கு அதிகமாக இந்த கடன் சார்ந்த விஷயங்களில் போய் சிக்கிக்காதீங்க. நார்மலாகவே இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதே நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் வரவுகள் இருக்குது, வரவுகளுக்கேற்ற செலவுகளும் இருக்குது. அதை எப்படியோ சமாளிச்சுட்டு செய்வீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த காலகட்டங்களில் ஒரு திருப்திகரமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயங்களும் கூட உங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாகவே இருக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் முரண்பட்டு இருந்த குடும்ப உறுப்பினர்கள் கூட இனி உங்ககிட்ட மனம் விட்டு பேசி மகிழ்ந்து வருவாங்க. குடும்ப உறவுகளுக்குள்ள உறவுமுறைகளுக்குள்ள இனி பெருசாக எந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகளும் இருக்காது. சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து போனாலுமே அதெல்லாமே சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். தாய் வகையிலும் சரி தந்தை வகையிலும் சரி இனி ஒரு அனுகூல அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் மனஸ்தாபங்கள் இருந்து வந்தாலும் அது எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் உருவாகும். பெற்றோர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு பெருகக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இணக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் உருவாகும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்குது. குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. மூத்த உடன்பிறப்புகள் கொஞ்சம் பட்டும்படாமல் தான் இருந்து வருவாங்க. இருந்தபோதிலும் சூழ்நிலை சந்தர்ப்பம் கொஞ்சம் அனுசரித்து வந்தீங்கன்னா அவங்க வகையிலும் சில நன்மைகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் சாதகமாகவே இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையில் வந்து சுமூகமான மாற்றங்களையும் ஆதரவுகளையும் பெற்று வருவீங்க. குறிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு காதல் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த காதல் திருமணங்கள் கூட கைகூடும். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே நல்லபடியாக இருக்குது. வாழ்க்கை துணையின் மேலே அளவு கடந்த எதிர்பார்ப்புகளும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ சமீபகாலமாக இந்த காதல் சார்ந்த விஷயங்களாகட்டும், இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களாகட்டும் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். அளவுக்கு இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா அதை நம்பி ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைய நிலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஓகேவாக இருக்கலாம். ஆனால் பிற்காலத்தில் அந்த நிலைகள் உங்களுக்கு எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தேவையில்லாத எக்ஸ்பெக்டேஷன்ஸை இந்த திருமண விஷயங்கள், காதல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. மற்றபடி இந்த வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், காதல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பையை கொடுக்குது. ஏன்னா ராசியில் இந்த கேது ராகுடைய அமைப்பு இருக்கும்போது தேவையில்லாத உணர்வுகளை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும். அதனால் உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமான சூழ்நிலைகள் எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் வகையில் கொஞ்சம் வாக்குவாதங்கள், பேச்சுவார்த்தைகளால் மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது வந்து போகவே செய்யும். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது குழந்தைகள் வகையில் இருக்கத்தான் செய்யும். பட் அதை நினச்சி பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. அவங்கவுங்களுடைய நிலைகளுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போயிட்டாலே இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கலாம்.
பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரங்களுக்கு குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்கள் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இது வரைக்கும் குழந்தைகளுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஒரு மாதிரியும், இனி வரக்கூடிய காலங்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கை வேறு மாதிரியும் இருப்பதை பார்க்கலாம். அதற்கு தகுந்த மாதிரி நீங்களும் குழந்தைகளுடைய விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். மற்றபடி குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். தவிர உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ரொம்ப பெரிய அளவில் அஃபெக்ஷன் அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. பட் இருந்தாலும் சின்ன சின்ன கேர்லெஸ்ஸான விஷயங்கள் கூட உடல்நல சங்கடங்களை அதிகம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பர்சனல் கேர் அப்படிங்கிறது தேவைப்படும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு வித்தை தன்மை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இது. ஸோ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது பல விதங்களும் பயன்படுத்துவதற்கு அமைப்புகள் இருக்குது. ஸோ அவங்களுடைய திறமைகளை சரியான முறையில் வெளிக்காட்டுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. மாணவர்கள் இந்த காலகட்டங்களில் விடாமுயற்சியோடும் சிரத்தையோடும் இருந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கான சிறப்புகளை கட்டாயம் பெற்று வருவாங்க. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பட்டும்படாமலும் தான் இருக்கும். அவங்க வகையில் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போய்க்கிறது நல்லது. ஸோ ஓவராலாக இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சியானது பல விதங்களையும் சாதகமான அமைப்புகளையே கொடுக்குது. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்க. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.